Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தினம் ஒரு தீர்க்கதரிசனம் என்கிற தேவனுடைய வார்த்தைக்கு உங்களை வரவேற்கிறோம். தீர்க்கதரிசனம் என்பது தேவ ஆவியால் அருளப்பட்ட தேவனுடைய வாக்குத்தத்தமான வார்த்தை மாத்திரமே. இந்த நாளுக்குரிய தீர்க்கதரிசனமான வார்த்தைகளை வாசித்து நாம் ஜெபிக்கலாம். சங்கீதம் 9வது சங்கீதம் 13வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். மரண வாசல்களிலிருந்து என்னை தூக்கி விடுகிற கர்த்தாவே, நான் உம்முடைய துதியெல்லாம் சீயோன் குமாரத்தியின் வாசல்களில் விவரித்து உம்முடைய ரட்சிப்பினால் களிகூறும்படிக்கு. கர்த்தர் இந்த வார்த்தைகளை நமக்கு ஆசீர்வதித்து தருவாராக. இந்த நாளுக்கு தேவன் கொடுக்கிற தீர்க்கதரிசனமான வார்த்தை, மரண வாசலிலிருந்து நான் உன்னை தூக்கி விடுவேன் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். சங்கீதக்காரனாகிய தாவீது இப்படி சொல்லுகிறார், மரண வாசலிலிருந்து தூக்கி விடுகிற கர்த்தாவே, நீங்களும் நானும் ஆராதிக்கிற நம்முடைய ஆண்டவராய் இருக்கிற இயேசு கிறிஸ்து நம்மை தூக்கி விடுகிற தேவனாயிருக்கிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாராயிருந்தாலும் சரி, நீங்கள் எந்த இடத்தில் விழுந்தீர்களோ, யாரால் தள்ளிவிடப்பட்டீர்களோ, யாரால் கீழே விழ வைக்கப்பட்டீர்களோ, அதே இடத்தில் அவர்களுக்கு முன்னே நாம் ஆராதிக்கிற இயேசு நம்மை தூக்கிவிட அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்கும் பொழுதே இயேசுவை இப்படி சொல்லி கூப்பிட ஆரம்பியுங்கள், தூக்கி விடுகிற தெய்வமே. இந்த வார்த்தையை சொல்ல சொல்ல பரலோகத்திலிருந்து தேவன் தம்முடைய கரத்தை நீட்டி நீங்கள் விழுந்த இடத்தில், நீங்கள் தள்ளிவிடப்பட்ட இடத்தில் ஆண்டவர் உங்களை தூக்கி எடுக்க அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் ஆண்டவர் உங்களை தூக்கிவிட அவர் போதுமானவராய் இருக்கிறார். சங்கீதக்காரனாகிய தாவீது அந்த வசனத்தை ஆரம்பிக்கும் பொழுது அப்படி சொல்லுகிறார், மரண வாசலிலிருந்து தூக்கி விடுகிற கர்த்தாவே. மரணத்தின் பாடுகளோடு நீங்கள் போராடி கொண்டிருக்கிறீர்களா? மரணத்துக்கும் உங்களுக்கும் ஒரு அடி தூரம். தாவீது சொன்ன வார்த்தை, மரணத்துக்கு எனக்கும் ஒரு அடி தூரம். தாவீதை கர்த்தர் தூக்கி விட்டார் அல்லவா? ஒருவேளை குடும்பத்துல வருகிற சில தோல்வியினால, வாழ்க்கையில வருகிற சில போராட்டத்தினால மரணத்தின் விளிம்பில் இருக்கிறீர்களா? மரணத்தின் வாசலில் இருக்கிறீர்களா? எல்லாமே நஷ்டமாயிருச்சு, எல்லாத்தையும் நான் இழந்துட்டேன், என் சரீர பலனும் எனக்கு ஒத்துழைக்கல, என் ஆவிக்குரிய வாழ்க்கையும் பாழா போச்சு, நான் நினைச்சது எதுவுமே நடக்கல, நான் கீழே விழுந்துட்டேன், இனி நான் ஏன் வாழணும், மரணத்தின் வாசலில் ஒருவேளை இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் அழுது கொண்டிருந்தாலும் ஆண்டவர் இந்த வார்த்தையை உங்களுக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். மரண வாசலிலிருந்து நான் உங்களை நிச்சயம் தூக்கி விடுவேன் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். வியாதியினால, கடன் பிரச்சனையினால, ஸ்தோத்திரம், பல்வேறு ஏமாற்றங்கள், நிந்தனையினால, பல்வேறு துரத்தி விடப்பட்டு பல்வேறு உங்களை கீழே தள்ளின படியினால நீங்கள் மரணத்தின் வாசலில் போராடி கொண்டிருக்கிறீர்களா? சகோதரனே, சகோதரியே, உங்களுக்குத்தான் கர்த்தர் இந்த வார்த்தையை தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். நீங்களும் நானும் ஆராதிக்கிற நம்முடைய இயேசு மரண வாசலிலிருந்து தூக்கி விடுகிறவர். இந்த வார்த்தை அப்படியே நீங்கள் அறிக்கை செய்யுங்கள். மரண வாசலிலிருந்து தூக்கி விடுகிறவரே. ஒருவேளை உங்க குடும்பத்துல யாராவது மரண அவஸ்தைப்பட்டு கொண்டிருக்கிறீர்களா? உங்க உடன் பிறந்தவங்க, உங்க கூட இருக்கிறவங்க, உங்க நண்பர்கள் அல்லது உங்க உறவினர்கள் யாராவது மரணத்துக்கு ஏதுவான ஒரு போராட்டத்துல விழுந்து போய் கிடக்கிறாங்களா? விசுவாசத்தோடு இப்பொழுது அவர்களுக்காய் செபிக்க ஆரம்பிங்க. இந்த வார்த்தையை கேட்கும் பொழுதே செபிங்க. அவர் சமீபத்திற்கு மாத்திரமல்ல, தூரத்திற்கும் தேவனாய் இருக்கிறார். நீங்கள் யாருக்கெல்லாம் செபித்து மரண வாசலிலிருந்து தூக்கி விடுகிற கர்த்தாவே, என் சகோதரன், என் சகோதரி, என் உறவினர், என் நண்பர், அவர் இப்படிப்பட்ட பிரச்சனையில் இருக்கிறார், நீங்க தூக்கி விடுங்க. சொல்ல சொல்ல தேவன் தம்முடைய கரத்தை நீட்டி அவர்களை மரண வாசலிலிருந்து தூக்கிவிட அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அவர் தூக்கி விடுகிற கர்த்தர். மறுபடியும் மறுபடியும் நீங்க அறிக்கை செய்து கொண்டே இருங்க. அவர் என்னை தூக்கி விடுவார், அவர் என்னை தூக்கி விடுவார். நீங்க சொல்ல சொல்ல கர்த்தர் உங்களை தூக்கி விடுவார். ஸ்தோத்திரம். தாவீது சொல்லுகிறார், உளையான சேற்றிலும் பயங்கரமான குழியிலிருந்து என்னை தூக்கி விட்டாராம். ரெண்டு வார்த்தை அவர் சொல்லுகிறார். நான் சேத்திலையும் விழுந்தேன், அவர் என்னை தூக்கி விட்டார். பயங்கரமான குழி, சாதாரண குழியிலன்னு அவன் சொல்லல. சங்கீதம் 40ல பயங்கரமான குழியில விழுந்தேன். இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் உலக பிரகாரமான சேற்றில விழுந்த ஒரு அனுபவத்தில் இருக்கிறீங்களா? அல்லது கடன் பிரச்சனை அப்படிங்கிற ஒரு சேற்று உள்ள உள்ள இழுத்துட்டு போய்கிட்டு இருக்குதா? அல்லது பயங்கரமான குழியில நீங்க விழுந்த ஒரு சூழ்நிலையில உங்க வாழ்க்கை இருக்கிறதா? யோசேப்பு ஒரு பெரிய தண்ணீர் இல்லாத குழியில தான் விழுந்தான். ஸ்தோத்திரம். அவனை தூக்கி விடுவதற்கு யாரும் இல்லை. ஆனாலும் அவன் இயேசுவை நம்ப ஆரம்பித்தான். அவன் தேவனை அறிக்கை செய்ய ஆரம்பித்தான். யார் போட்டார்களோ அவர்களை ஆண்டவர் தூக்கிவிட வைத்தார். இந்த வார்த்தை ஆண்டவர் உங்களுக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். உளையான சேற்றில் விழுந்திருக்கிறீர்களா? பயங்கரமான குழியில் விழுந்திருக்கிறீர்களா? ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களை தூக்கிவிட வல்லமையுள்ளவராய் இருக்கிறேன். ஸ்தோத்திரம். நீங்கள் விசுவாசிங்க, உங்க குழியிலிருந்து ஆண்டவர் தூக்கிவிட போகிறார். எந்த குழியில நீங்க விழுந்திருக்கிறீங்க? எந்த பயங்கரமான சேற்றிலையும் குழியிலையும் நீங்கள் தத்தளித்துக் கொண்டிருக்கிறீர்கள்? பிரியமான தேவனுடைய பிள்ளையே, உன்னை ஆண்டவர் நீ விழுந்த அதே சேற்றில தூக்கி நிறுத்துவேன் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். அதே தாவீது இப்படி சொல்லுகிறார், மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிறவர். Praise God, hallelujah. மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிற தேவன்.
நீங்களும் நானும் ஆராதிக்கிற நம்முடைய ஆண்டவர் சாதாரணமானவர் அல்ல. என்னை சுற்றிலும் இருக்கிற அநேகர் இன்றைக்கும் என்னை மடங்கடித்துக் கொண்டிருக்கிறார்கள். என்னுடைய குடும்பத்தை, என்னுடைய வாழ்க்கையை அவர்கள் மடங்கடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப அந்த வார்த்தையை ஆண்டவர் உங்களுக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். உங்க இருதயத்தை மடங்கடிச்சிருக்கிறாங்களா? உங்க இருதயத்தை காயப்படுத்தி இருக்கிறாங்களா? நான் சொல்லுகிறேன், எந்த இடத்துல நீங்கள் மடங்கடிக்கப்பட்டீர்களோ அதே இடத்துல நான் உங்களை தூக்கி விடுவேன் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமேன்னு சொல்றீங்க? நம்புங்க. Praise God. அதே தாவீது சொல்லுகிறார், ஜல பிரளயத்திலிருந்து என்னை தூக்கி விடுகிற. Praise God. ஜல பிரளயம், என் வாழ்க்கையை சுற்றிலும் தண்ணியில மூழ்கிற ஒரு அனுபவம். ஒருவேளை அப்படிப்பட்ட அனுபவத்தில் இருக்கிறீங்களா? ஆண்டவர் உங்களை நிச்சயம் தூக்கி விடுவார். நம்ப ஆரம்பிங்க. அதே தாவீது மறுபடியும் சொல்லுகிறார், அவர் சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறார், குப்பையிலிருந்து தூக்கி விடுகிறார். ஸ்தோத்திரம். அநேகர் சொல்லுகிற வார்த்தை, ஒரு காலத்துல நல்லா இருந்தேன், இன்னைக்கு புழுதியில் இருக்கிற நிலைமை, இன்னைக்கு குப்பையில் இருக்கிற நிலைமை. உங்களுக்கு தான் ஆண்டவர் இந்த வார்த்தையை வாக்குத்தத்தமாய் கொடுக்கிறார். நீ மற்றவனால் சிறியவனாய் சிறியவளாய் எண்ணப்படலாம். ஆண்டவர் இந்த நாளில் நான் உன்னை தூக்கி விடுவேன். நீ எந்த குப்பையை நினைச்சிருக்கிறியோ அந்த குப்பையிலிருந்து நான் உன்னை தூக்கி விடுவேன். நீ எதை புழுதி நினைச்சிருக்கிறியோ அந்த புழுதியிலிருந்து நான் உன்னை தூக்கி விடுவேன் என்று இயேசு சொல்லுகிறார். இந்த வார்த்தையை கேட்கும் பொழுதே நீங்கள் செபிக்க ஆரம்பியுங்கள். என்னை தூக்கி விடுகிற தெய்வமே, என் பிள்ளைகள் குப்பையில் இருக்கிறாங்கப்பா, எங்க வாழ்க்கை புழுதியில் இருக்கிற ஆண்டவரே, நீங்க தூக்கி விடுங்க ஆண்டவரை. சொல்ல சொல்ல ஆண்டவர் உங்களை தூக்கி விடுவார். புதிய ஏற்பாட்டுல ஸ்தோத்திரம், ஒரு ஸ்திரீ ஜுரத்தினால இருக்கிறாள். இயேசு தம்முடைய கையை பிடித்து அவளை தூக்கி விட்டாரா, உடனே அவளுடைய ஜுரம் நின்று போயிட்டான். ஒருவேளை வியாதியில படுத்த படுக்கையா இருக்கிறீங்களா? மாற்றி மாற்றி தொடர்ந்தேர்ச்சியாய் வருகிற சில பலவீனத்தினால, சில வியாதியினால எழும்ப முடியாதபடி இருக்கிறீங்களா? அன்னைக்கு ஜுரமாய் இருக்கிறவருடைய கையை பிடித்து தூக்கிவிட்ட இயேசு சில சுகத்தை தரும்படியாய், சில அற்புதத்தை செய்யும்படியாய் இன்றைக்கு உங்களை தூக்கிவிட வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். நீங்கள் நம்புங்கள். நான் சொல்லுகிறேன், யார் உங்களை தூக்கி விடுறதுக்கு வர்றாங்களோ இல்லையோ, இயேசு உங்களை தூக்கி விடுவார். பேதுரு இயேசு நடந்து வருவதை பார்த்து கொண்டு, நீர்தான் கடல்ல நடக்கிறதுன்னா நானும் நடக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டான். நம்பிக்கையோடு நடந்தான். சில அடி தூரம் நடந்தான், நல்லா தான் நடந்தான். திடீரென்று பார்த்து பயந்து உள்ள மூழ்க ஆரம்பித்தான். அவன் கூட அந்த போட்ல பயணம் செஞ்சவங்க 11 சீசர்கள் அங்க இருக்கிறாங்க. 11 சீசர்களும் கை கட்டி வேடிக்கை பார்க்கிறார்கள். எந்த மனுஷனும் அவன் கையை நீட்டி பேதுருவை தூக்க முன் வரல.
எல்லாரும் அதுல ஒரு சிலர் மீனவர்கள் கூட குதிச்சு போகல. எந்த மனுஷனும் தூக்கி கையை பிடிச்சவன. ஆனா வேதத்துல வாசிக்கிறோம், இயேசு தம்முடைய கரத்தை பிடித்து ஸ்தோத்திரம் நீட்டி அவனை தூக்கி எடுத்து, அவன் எந்த கடல்ல விழுந்தானோ, யாருக்கு முன்னாடி விழுந்தானோ, எந்த அலையை பார்த்து உள்ள போனானோ, அதே அலைக்கு முன்பதாக, அதே சீசர்களுக்கு முன்பதாக அப்பா கையை பிடிச்சு நடக்கிற அளவுக்கு ஆண்டவர் அவனை தூக்கி நிறுத்த ஆரம்பித்தார். இந்த வார்த்தையை தான் ஆண்டவர் உங்களுக்கு வாக்குத்தத்தமாய் கொடுக்கிறார். உன்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கு முன்னாடி நீங்க கீழே விழுந்துட்டீங்களா? உங்க உறவினர்களுக்கு முன்னாடி நீங்க கீழே விழுந்துட்டீங்களா? சில அலையை பார்த்து, சில காற்றை பார்த்து, சில தண்ணியை பார்த்து நீங்க கீழே விழுந்துட்டீங்கன்னா ஆண்டவர் சொல்லுகிறார், நீ எந்த இடத்துல யாருக்கு முன்னாடி நீ கீழே விழுந்தியோ அதே இடத்துல நான் உன்னை தூக்கி நிறுத்துவேன், உன் அடிகளை மலையின் மேல் உறுதிப்படுத்துவேன் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? கர்த்தர் தூக்கி எடுக்கிறது மாத்திரமல்ல, டைரக்டா உங்களை மலைக்கு கொண்டு போவார். உயரமான இடத்துல கொண்டு போய் உங்களையும் உங்க குடும்பத்தினுடைய அடிகளையும் ஆண்டவர் உறுதிப்படுத்துவார். தைரியமா கூப்பிடுங்க, தூக்கி விடுகிற கர்த்தாவே. நீங்கள் சொல்ல சொல்ல இந்த நாளில் சில மரண வாசலிலிருந்து, சில புழுதியிலிருந்து, சில குப்பையிலிருந்து, சில பயங்கரமான குழியிலிருந்து, சில சேற்றிலிருந்து, சில மடங்கடிக்கப்பட்ட இடத்திலிருந்து, சில மூழ்கி போன இடத்திலிருந்து இயேசு உங்களை தூக்கி நிறுத்த அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். உள்ளத்தை திறந்து எல்லாரும் சேர்ந்து கூப்பிடுங்க பார்க்கலாம். Praise God, hallelujah. தூக்கி விடுகிற கர்த்தாவே, என் ஜனங்கள் எங்கெல்லாம் விழுந்திருக்கிறாங்களோ, மடங்கடிக்கப்பட்டு வியாதியில, உளையான சேற்றுல என் ஜனங்கள் அவருடைய குடும்பம் விழுந்து போன நிலைமையில இருக்கிறது அப்பா. விழுந்து போன பேதுருவை தூக்கி எடுத்த கர்த்தர், விழுந்த யோசேப்பை தூக்கி நிறுத்தின தேவன், என் ஜனங்களை ஒரு விசை தூக்கி விடுவீராக. தேவன் தம்முடைய கரத்தை நீட்டி இப்பொழுதே என் ஜனங்களை நீ தூக்கி விடுவீராக என்று நாங்கள் கேட்கிறோம். உம்முடைய அன்புள்ள கைகளில் ஒப்பு கொடுக்கிறோம். நீர் பெரிய காரியங்களை செய்யும். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். எந்த இடத்தில் விழுந்தீர்களோ விழுந்த இடத்தில் தூக்கி எடுத்து மலையின் மேல் ஆண்டவர் உங்களை நிறுத்த அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்று சொன்னால் மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமென். Praise the Lord.